ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair dye தான். எங்களுக்கு ஹேர் டையே வந்து சேராது அப்படிங்கிறவங்க இந்த hair dye வந்து நீங்கள் வாரத்தில் ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணால் போதும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் செம்மையான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான hair dye தான். பார்த்தீங்கன்னாவே தெரியும் கலர் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு மணி நேரம் மட்டும் தலையை நீங்கள் ஊற வச்சு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணிங்கனாவே போதும். ஷாம்பு சோப்பு எதுவும் போட தேவையில்லை. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான hair dye தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அதிக பொருளும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா டை வந்து சேராது அப்படிங்கிறவங்களுக்கு சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வயதானவங்களாக இருந்தாலும் சரி, மாத்திரை மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த ஹேர் டையை நீங்கள் ஈஸியாக வந்து ரெடி பண்ணி போடலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு செம்மையான hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நல்லா எப்போவுமே முடியை வந்து கரு கருன்னு வச்சுருக்கக்கூடிய மூலிகைகள் பயன்படுத்தி தான் இந்த hair dye வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போது இந்த ஹேர் டையை நம்ம என்ன பொருள் சேர்த்துருக்கோம், என்ன நல்லா வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மண் இல்லாமல் எடுத்துகிட்டு நல்லா ஒரு 2-3 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. மெயின் இன்க்ரீடியன்ஸே இன்றைக்கி பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை தான். அதனால் கருவேப்பிலையை கண்டிப்பாக உணவுலையும் எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஹேர் டையாக வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா முடியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா முடியும் வளரும். அதே மாதிரி இளநரையெல்லாம் வந்து ஒரே வாரத்தில் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை பயன்படுத்துகிற முறையும் ரொம்ப ஈஸியான முறையில் தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடியது நெல்லிக்காய். நெல்லிக்காயை குட்டி குட்டி பீஸாக வந்து இதில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அரைப்படும். அதனால் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. சப்போஸ் இந்த நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நெல்லிக்காய் பவுடர் இருக்குது இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் அது இப்போதைக்கு சேர்க்கக்கூடாது. பவுட்ரு வந்து சேர்த்துறதா இருந்தால் நான் சொல்கிறேங்க, அந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் அந்த கன்சர்னில் வர்றப்போ நான் சொல்கிறேன். அந்த இடத்துல வந்து நீங்கள் நெல்லிக்காய் பவுடரை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பவுடராக இருந்தால் நீங்கள் இதில் சேர்க்கக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம அதை அரைச்சி எடுக்க போகிறோம். அதனால் இப்போ பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் வரைக்கும் நம்ம சேர்த்தாச்சு. ஒரு நெல்லிக்காய் போட்டிங்கனாவே போதும். இப்போ இது கூட நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம்.
வெந்தயம் இளநரை மட்டும் இல்லை, முடியை வந்து நல்லா கருகருன்னு நல்லா வளர வைக்கும். நல்லா எப்போவுமே கருப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்க முடியும். அதனால் லைட்டாக வந்து நம்ம ஒரு கொஞ்சம் திப்பு திப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து நைஸாக அரைப்பட்டுருச்சு. ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றிடக்கூடாது. இந்த அளவுக்கு திப்பு திப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தான். ஏன்னா வெந்தயமெல்லாம் தண்ணி ஃபஸ்ட்டே விட்டுட்டீங்க அப்படின்னா அரைப்படாது. அதே மாதிரி நெல்லிக்காய், கருவேப்பிலை எல்லாமே இந்த அளவுக்கு வந்து நீங்கள் சும்மா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு மறுபடியும் நீங்கள் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சி இந்த சாறை நம்ம வந்து எடுக்கணும். அதனால் மிக்சி ஜார் பெருசாக இருந்தாலும் ஓகே. இப்போ நான் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ திரும்பவும் இந்த தண்ணியில் வச்சு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் திரும்ப தண்ணி விட்டு அரைக்கிறப்போ நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைப்பட்டுரும். இப்போ இதை நம்ம அப்படியே வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா வெந்தயம் சேர்த்துக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் திப்பு திப்பாக தான் இருக்கும். இப்போ இதை நம்ம ஜூஸை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இல்லை ஒரு காட்டன் துணி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் வச்சு புழிஞ்சு கூட எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த கருவேப்பிலை ஜூஸ் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். ஒரே வாரத்தில் இளநரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். முடி வளர்ச்சி, உதிர்தல் அந்த மாதிரிலாம் இருக்கிறது ஒரு மாதத்தில் நல்லா கண்ட்ரோல் பண்ணி புது முடி வளர்கிறத நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான் இது. பாருங்கள், இந்த திப்பு திப்பாக இருக்கிறத எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மீதி இருக்கிறதையும் நம்ம இதில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், வெந்தயம், நெல்லிக்காய் மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது செடியெல்லாம் இருந்துச்சுன்னா செடியில் நீங்கள் போட்டுருங்க. இப்போ இது தேவைப்படாது, நம்ம எடுத்துடலாம். இப்போ ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் இருக்கிற நெல்லிக்காய் ஜூஸும் அடுத்து வெந்தயம், கருவேப்பிலை மூணுமே செம்மையான ஒரு சூப்பரான ஒரு பொருள். இப்போ இதை வச்சு தான் நம்ம hair dye வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க.
இது எதுக்காக நம்ம இந்த மாதிரி அடுப்பில் வைக்கிறோம் அப்படின்னா, நிறையா பேர் கூலிங் வந்து குளிர்ச்சி சேராது. நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காயும் வெந்தயம் தலைவலி வந்து அதிகமாக வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது இரும்பு வடைச்சட்டியை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜூஸை இதில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போது இந்த கொதிக்கிற இதில் நம்ம வந்து இப்போது 2 பொருள் வந்து நம்ம இதில் சேர்த்த போகிறோம். கலர் வந்து அப்படியே கொதிக்க விடங்கிட்டி அப்படியே மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவு கலர் வந்து நம்ம மாறணும். ஏன்னா நம்ம போட்டிருக்கிற அந்த நெல்லிக்காயும் அந்த வெந்தயம் கருவேப்பிலை சேர்றப்போ நல்லா வந்து காய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த கலர் வந்து நல்லா சுத்தமாக மாறிடும். நம்மளுக்கு அந்த ஹோல்டு பிரச்சனை வந்து நம்மளுக்கு வராது. இதில் இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது இங்கே பாருங்கள், இந்த இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு காஃபி பவுட்ரு நரசூஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுதான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக எந்த காஃபி பவுடராக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இந்த காஃபி பவுடர் தான் சேர்க்கணுமா அப்படின்லாம் கிடையாது. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம இன்னொரு பொடியை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்து கலந்து வச்சுட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 8 மணி நேரம் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நைட்டு கலந்து வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து அப்ளை பண்ணலாம். நான் வந்து ஓவர் நைட் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். அதனால் இதை நல்லா வந்து இப்படி கலந்து விடுங்க. கொஞ்சம் திக்காகட்டும். ஏன்னா நம்ம போட்ட பொருள் எல்லாமே கொஞ்சம் நல்லா வெந்து திக்காயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த தலைவலி பிரச்சனை சுத்தமாக இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இன்னும் 2 நிமிஷம் நம்ம வந்து இப்படியே ரெடி பண்ணலாம். இப்போது ஓரளவுக்கு நம்மளுக்கு திக்காயிருச்சுங்க. இப்போ நம்ம கீழே இறக்கிட்டு ஒரு பவுட்ரு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நிறையா பேர் வந்து இப்போ கேட்டிங்க அப்படின்னா நெல்லிக்காய் வந்து கிடைக்கலன்னா பவுட்ரு எப்படி சேர்த்துக்கலாம்னு நான் கேட்டேன் இல்லையா. இப்போ இந்த காப்பி பவுட்ரு சேர்க்குறப்ப நீங்கள் நெல்லிக்காய் பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி வந்து இதில் நீங்கள் ஆட் பண்ணி கொதிக்க வைக்கிறப்போ அதில் இருக்கிற குளிர்ச்சி தன்மை வந்து போயிடும். அதுக்காக தான் சொல்கிறது, இந்த மாதிரி கொதிக்க வைக்கிறப்ப நீங்கள் அதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க, கீழே இறக்கிடலாம். இப்போ நம்ம கீழே இறக்கியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது கத்தா பவுடர். நிறையா பேர் கத்தா பவுடர் அப்படின்னா என்னென்னு கேட்குறீங்க. அந்த நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னா கத்தா பவுடர் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பவுடரை நீங்கள் கத்தா பவுடரை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு 3 மாதம் இந்த ஹேர் டையில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா டோட்டலாக உங்கள் முடி வந்து சூப்பராக கலராகும். ஃபஸ்ட்டு டைமே நல்லா கலராக இருக்குது. உங்களுக்கு ஒரு லைவாகவே ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி இது நல்லா உங்களுக்கு கருப்பாக ஒரு 2-3 மாதம் வரைக்கும் நல்லா கருப்பு தன்மையை கொடுக்கும். இப்போ இதில் தேவையான அளவு நம்ம இதில் கத்தா பவுடரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
நான் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அந்த ஜூஸ் அளவுக்கு நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். நிறையா பேர் மருதாணி, இண்டிகோ பவுடர், அவரி இலை இதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து யாருக்கும் எந்த ஒரு அலர்ஜியும் தராது. அதே மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி முடியும் வந்து நல்லா கரு கருன்னு கருன்னு மாறிடும். நம்ம காப்பி பவுடர் வேறு இதில் கூட சேர்த்துருக்கிறதுனால கலர் வந்து 2 மாதம்னாலும் உங்களுக்கு நல்லா நீடிக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. ஒரே பக்கம் வைக்காமல் இந்த மாதிரி தடவி விட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் ஒரு 8 மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ஓவர் நைட் வந்து வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் நீங்கள் கரெக்டாக தலையை ஊற வைங்க. ஃபஸ்ட்டு டைம் போடுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு முடி வந்து சூப்பராக மாறும். இங்கே பாருங்கள் கலர் எப்படி மாறிக்குன்னு. நம்ம கருவேப்பிலையெல்லாம் ரெடி பண்ண மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் இல்லாத, ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத hair dye. இப்போ இதை நம்ம மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு நம்ம தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம கலந்து வச்சதே எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு நைட் வந்து கலந்து வச்சுட்டு காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சூப்பராக கலர் மாறி இருக்கும். இப்போ எப்படி மாறி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக கலர் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வச்சிங்கனாவே போதும். அது மட்டும் இல்லைங்க, இது நல்லா அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு எஃபெக்டான ஒரு வேலையை செய்யும். இங்கே பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்கும் பாருங்கள். எந்த டையும் வந்து சேரலை அப்படின்னா நீங்கள் இந்த வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு 100க்கு 100% வந்து இது நீங்கள் வாரத்தில் ஒன் டைம் கண்டிப்பாக ஒரு 3 மாதம் வரைக்கும் கடந்து வாரத்தில் ஒரு நாள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் முடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் நல்லா கருப்பாக மாறிடும். இப்போ வாங்க இது தலையில் நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நம்ம நிறையா பேர் வந்து இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு டை வந்து சேர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye தான் இது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு அலர்ஜி, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. சரி, இப்போ வாங்க நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம்.
எப்போவுமே நீங்கள் hair dye அப்ளை பண்ணுறப்போ பஞ்சு மாதிரி இருக்கணும் முடி. ஃபஸ்ட் நாள் வந்து நல்லா வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு முடி வந்து இந்த மாதிரி அழுக்கு இல்லாமல் நல்லா பஃபியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்போ நான் சொல்கிற ஹேர் டையில் போட்டிங்கன்னா முடி வந்து உதிர்வு வராது. நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர் வந்து ஹேர் டை எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்குறீங்க. ஹேர் டை அப்ளை பண்ணுறப்போ முடி இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படியே வந்து போட்டால் தலையில் அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கணும். ஆயில் பசை இல்லாமல் பண்ணணும். இந்த மாதிரி வந்து பாருங்கள், எனக்கு இந்த உச்சந்தலையில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு தான் நான் ரெடி, இதுக்காக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி முடியை நல்லா வகுந்து விட்டுட்டு கையிலேயே எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த வெள்ளை முடி இருக்கு இல்லையா, அதில் வந்து இப்போ டச்சப் பண்ணி விடுங்க.
நம்ம எதுக்காக குளிச்சுட்டு போட சொல்கிறோம் அப்படின்னா, ஷாம்பு சோப்பெல்லாம் போட்டு கழுவக்கூடாது. இதை அப்படியே நீங்கள் 2 மணி நேரம் தலையில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மல் தண்ணியில் நல்லா அலசிடுங்க. மறுநாள் வந்து நீங்கள் ஆயில் வச்சு அடுத்த நாள் நீங்கள் வந்து ஷாம்போ சீயக்காயோ போட்டு குளிச்சுக்கோங்க. ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா கலர் வந்து நிற்காது, போடுறதும் வேஸ்ட்டு. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ அந்த வெள்ளை முடியல நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இது ஸ்பாட்டாக எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக எடுத்துகிட்டு அந்த இடத்துல மட்டுமே நீங்கள் இப்படி அப்ளை பண்ணாலே போதும். இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். போட்டது செகண்ட் நல்லா பிடிச்சிச்சு பாருங்கள், எதுவுமே வந்து உங்களுக்கு கீழே விழுகாது. இந்த மாதிரி போட்டுட்டு தலையை வந்து நல்லா 1 மணி நேரங்கிற ஒரு முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரமாவது நல்லா வந்து கொண்டை போட்டுருங்க. ஊற விட்டு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து நல்லா சூப்பராக கரு கருன்னு ஒரே டைமில் நல்லா மாறிடும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஹேர் டை வீடியோவில் பார்க்கலாம். பாய்.